المرسلين والحمد لله رب العالمين. عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال أبو جهل: هل يعفر محمد وجهه بين أظهركم؟ فقيل: نعم. فقال: واللات والعزى لئن رأيته يفعل ذلك لأطأن على رقبته. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, ஒரு முறை அபூஜஹல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது முகத்தை உங்களுக்கு முன்னால் கீழே வைப்பாரா என்று கேட்டார். அதாவது சுஜூத் செய்வாரா என்று அவர் கேட்கிறார். ஆம், சில சமயத்தில் வந்து தொழுகிற பொழுது தலையை தரையில் வைத்து அவர்கள் சுஜூத் செய்வார்கள் என்று அவரிடத்திலே சொல்லப்பட்டது. அப்பொழுது அபூஜஹல் வீராப்பாக பேசினான், திமிரோடு பேசினான். லாத்து உஸ்ஸாவின் மீது ஆணையாக, லாத்து உஸ்ஸா என்பது அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய கடவுளுடைய சாமியினுடைய பெயர், அதன் மீது ஆணையாக, இன் ரஐத்துஹு யஃபஅலு தாலிக, அப்படி செய்ய நான் அவரை பார்த்தால், நான் இருக்கும் பொழுது எனக்கு முன்னால் அவர் தொழுகின்ற நிலையில் தலையை கீழே வைத்து சுஜூது செய்யக்கூடிய ஒரு காட்சியை நான் கண்டால், லஅதஅன்ன அலா ரகபத்தி, அவருடைய பெடையின் மீது நான் ஏறி மிதிப்பேன் என்று திமிரோடு ஆணவத்தோடு அவன் பேசினான். இந்த நிலையில் யதார்த்தமாக ஃபஅதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யுஸல்லி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள், வந்து தொழுகிறார்கள். அப்படி தொழுகிற பொழுது ஜஅம லியத்அ அலா ரகபத்திஹி, எல்லோரும் அவனை கண்ணை காட்டினாங்க, நீ ஏதோ பேசினிய, அந்த சந்தர்ப்பம் இவ்வளோ சீக்கிரத்தில் வரும்னு நீ கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாய். ஆனால் இப்பொழுது அவர் தொழுகின்றார்கள், கொஞ்ச நேரத்தில் சுஜூது செய்வார்கள், நீ உன்னுடைய திறமையை காட்டு, உன் வீரத்தை காட்டு என்று அவனை உசுப்பி விட்டார். அவன் ஒரு பேச்சுக்கு சொல்லியிருப்பான், ஆனால் இப்பொழுது அவன் வசமாக மாட்டிக்கொண்டான். இருந்தாலும் தயக்கம், ஆனாலும் கூட தைரியமாக முன்னேறி சென்று காலை தூக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு படையின் மீது வைக்க போனான். அதற்கு பிறகு அவனுக்கு என்ன நடந்துன்னு தெரியாது, பின்வாங்கி விட்டான். ஃபமா ஃபஜ்அஹும் மின்ஹு இல்லா வஹுவ யன்குசு அலா அக்பைஹி, பின்னாடி வந்ததோடு மட்டுமல்லாமல் வயத்தகி பியதைஹி, அவனது இரண்டு கையை கொண்டும் இப்படி தன்னை தற்காத்து கொண்டே அவன் பின்வாங்கினான். ஏதோ ஒன்று அவனை எதிர்த்து அவனுக்கு அவனுக்கு எதிராக அவனை தாக்க வருவதை போன்று ஒரு சூழ்நிலை அப்படி இருந்தால் எப்படி கையை வச்சு தடுப்பார்களோ அது மாதிரி கையை முன்னாடி வைத்து தடுத்து கொண்டே பின்னாடி வந்தான். ஃபக்கீல லஹு மாலக்க, அவனிடத்திலே கேட்கப்பட்டது, என்ன ஆச்சு உனக்கு, இவ்வளோ நேரம் திமிரா வீராப்பா பேசினியே, அப்படி செய்வேன் இப்படி செய்வேன்ட்டு, அதற்கான சந்தர்ப்பமும் கிடைத்து விட்டது, வாய்ப்பும் உனக்கு ஏற்பட்டு விட்டது, இப்பொழுது நீ அதை பயன்படுத்தியிருக்கலாமே, ஏன் அவ்விதம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தும் ஏன் செய்யாமல் பின்வாங்கி விட்டாய் என்று கேட்டபொழுது அவன் பதறிய வண்ணம் சொன்னான், இன்ன பைனி ஒபைனஹு லஹந்தகம் மின் நாரின் வஹவுலன் வ அஜ்னிஹத்தன். நான் கண்ட காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டும். எனக்கும் அவருக்கும் மத்தியில் ஒரு பெரிய குழி இருக்கிறது, அகல் குழி இருக்கிறது. அது நெருப்பிலான மிகப்பெரிய அமளிகள் ஏற்படக்கூடிய, அமளி துமளிகளினால் அச்சத்தை தரக்கூடிய ஒரு நெருப்பு குண்டம் எனக்கும் அவருக்கும் மத்தியில் தடையாக திடீரென்று தோன்றிவிட்டது. இது அல்லாமல் அவர்களை சுற்றி பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் வேறு ரெக்கையை விரித்து கொண்டு ஏதோ ஒன்றுக்காக வேண்டி காத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை கண்டதுனால என்னால் நெருங்க முடியல, அவர்களை விட்டும் என்னை தடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது என்று அவன் பயந்து கொண்டே சொன்னான். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார்கள், லவ் தனா மின்னி, ஒருவேளை அவன் என்னை நெருங்கியிருந்தால், என் கிட்ட வந்திருந்தால், லஹ்ததஃபத்துஹுல் மலாயிகத்து உதுவன் உதுவா, மலக்குமார்கள் அவனை பீஸ் பீஸாக ஆக்கியிருப்பார்கள், உறுப்பு உறுப்பாக கலட்டி தனித்தனியாக எடுத்திருப்பார்கள். ஆனால் கிட்ட வராமல் அவன் தன்னை தற்காத்து கொண்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாயிருக்கிறது. பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபி, அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு எத்தனையோ அடையாளங்கள், எத்தனையோ ஆதாரங்கள் வரலாற்றிலே நிரம்பி வழிவதை நாம் பார்க்கிறோம். அதிலே இது ஒரு காட்சி, இது ஒரு வகை. பல சந்தர்ப்பங்களிலே இந்த மாதிரி அவன் மண்ணை கவ்வி இருக்கிறான். ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுக்கு எதிராக ஏளனமாக அவன் ஆணவத்தோடு பேசினான். அவரை மட்டும் நான் பார்த்தா நான் அவரை அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று திமிர்த்தனமாக பேசினான். மக்காவிலே ஒரு வெளியூர்காரர் வந்திருந்தார். வெளியூர்காரர் வந்து அபூஜஹலோடு கொடுக்கல் வாங்கல் வைத்திருந்தார். அந்த நிலையில் அந்த வெளியூர் வாசிக்கு அந்த மக்காவில் இருக்கிற இந்த அபூஜஹல் பணம் கொடுக்க வேண்டும். ஆனால் வெளியூர்காரன் தானே இவன், இவனுக்கு ஆதரவாக யாருக்கு வரப்போகிறாங்க என்ற தைரியத்தில் அதெல்லாம் அவன் தர முடியாது, போ, வேலையை பார்த்துட்டு போ என்று சொல்லிவிட்டான். உன்னால் என்ன செய்ய முடியும் என்று அவன் தைரியமாக திமிர் பேசினான். அப்பொழுது அவர் நியாயம் கேட்பதற்காக யாரிடத்திலே செல்வது, யார்கிட்ட போய் சொன்னால் அபூஜஹலை எதிர்த்து யார் கேள்வி கேட்பார்கள் மக்காவில், அவன் தான் தலைவன் மாதிரி ரவுடி மாதிரி இருந்து கொண்டிருக்கிறான். எனவே எல்லோரும் யோசித்தார்கள். சில பேர் சொன்னாங்க, முகமதுகிட்ட போங்க, அவங்கள்ட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க நியாயம் வாங்கி தருவார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டினுடைய கதவை தட்டி, இந்த மாதிரி இந்த ஆள் எனக்கு தர வேண்டிய பணத்தை தர மறுக்கிறார், கொடுக்க மறுக்கிறார், கொஞ்சம் நியாயம் கேட்டு தாருங்கள் என்று ஹுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டினுடைய கதவை தட்டுறார். உடனே ஸல்லல்லாஹு யார் என்று கேட்ட பொழுது அபூஜஹல் உடனே வந்தாங்க. நேராக வந்து வீட்டினுடைய கதவை தட்டி, இந்த ஆள் ஏதோ கொடுக்கணுமாம்மா, நீங்கள் அதை கொடுத்துருங்களேன், இதோ கொடுத்துறேன் இதோ கொடுத்துறேன் இப்போ கொடுத்துறேன்னு சொல்லிட்டு உடனே எடுத்து கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை பதறிய வண்ணம் எடுத்து கொடுத்தாங்க. எல்லாரும் கேட்டாங்க, ஒரு நாள் வீராப்பு பேசினாயே, அவரை பார்த்தா, நான் அவரை மட்டும் பார்த்தா அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று சொன்னாயே, என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளோ பதற, வந்த உடனே துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டியதை எடுத்து கொடுத்துட்டு சந்தோஷமாக அவரை அனுப்பி வைக்கிறியே, என்ன நடந்துச்சுன்னு கேட்ட பொழுது அப்பொழுதும் அபூஜஹல் சொன்ன செய்தி ஹதீஸிலே பதிவாயிருக்கிறது. அவர் வந்தார் என்றால் அவர் மட்டும் வருவார்னு பார்த்தேன், அவருக்கு ரெண்டு புஜத்திலையும் ரெண்டு சிங்கம் பாய்வதற்காக காத்திருக்கிறது. நான் கொஞ்ச நேரம் தாமதித்தால் எங்கே அது என் மீது பாய்ந்து விடுமோ, பாய்ந்து என்னை கிழித்து விடும், என்னை நார் நாராக பீஸ் பீஸாக ஆக்கிவிடும் என்று பயந்துதான் சீக்கிரமாக அவரை இந்த இடத்தை விட்டு நகர்த்தணுங்கிறதுக்காக வேண்டித்தான் நான் உடனடியாக எடுத்து கொடுத்தேன் என்று அவன் யதார்த்தத்தை உண்மையை பேசினான். இப்படி பல்வேறு அத்தாட்சிகளை பல்வேறு ஆதாரங்களை அவன் பார்த்தும் கூட கண்ணால் கண்டும் கூட நம்பலை, ஏற்றுக்கொள்ளலை, ஈமான் கொள்ளலை. காரணம் என்னென்னா பிடிவாதம். அந்த பிடிவாதத்தின் காரணமாக சத்தியம் இதுதான், அவங்க உண்மையிலே நபிதான் என்று தெரிந்தும் கூட ஏற்றுக்கொள்ள மனமில்லாத காரணத்தினால் அந்த பெருமை அவருக்கு வந்துவிடக்கூடாது என்ற பொறாமையின் காரணமாக, நபியின் மீது பொறாமப்பட்டால் அவனுக்கு ஹிதாயத்து கிடைக்காது. நபிமார்களை நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை சொல்லும் பொழுது, அவர்களை பற்றியுள்ள புகழை நாம் எடுத்து சொல்லும் பொழுது சந்தோஷப்படுவது ஒரு மூமினுடைய அடையாளம், அவனுடைய ஈமான் இருக்குது என்பதனுடைய அடையாளம். பெருமானாருடைய பெருமைகளை சிறப்புகளை நாம் சொல்லும் பொழுது சில பேருக்கு பிடிக்கிறது இல்லை.
பொறாமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ அந்த பொறாமை அவனுக்கு ஹிதாயத்து, நேர்வழி, நேர்மார்க்கம் கிடைப்பதற்கான வழி அல்ல. அவனுக்கு நல்ல முடிவு ஏற்படுமா என்பதும் கூட சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நமக்கு மஹப்பத் இருப்பது உண்மையாக இருந்தால் பெருமானாரை பற்றி பெருமை பேசுகிற பொழுது நமக்கு சந்தோஷம் வர வேண்டும். எங்கள் அப்பாவை பற்றி, எங்கள் வாப்பாவை பற்றி, அதை என் பையனை பற்றி, அவங்களோட பெருமையை பற்றி, சிறப்பை பற்றி சொன்னால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? சந்தோஷமாக இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவனை எனக்கு பிடிக்காதுன்னு அர்த்தம். அதே போலத்தான் பெருமானாருடைய மஹப்பத் அது ஈமானுக்கு அஸ்திவாரமாக, அடிப்படையாக இருக்கிறது. அத்தகைய அந்த மஹப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நிறைவாக தந்தருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத்.